பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனுடைய இரக்கம், கிருபை, காருண்யம் நம்மை இந்த ஆண்டின் முதல் வாரத்தில் தாங்கிக் கொண்டே வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இந்த நாட்களிலும் ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். அவரே உங்களை நடத்துவார். அவரை நம்பினோர் ஒருவரும் கைவிடப்பட்டதே இல்லை. இந்த நாளிலும் அந்த தேவ கிருபையை நீங்க பார்க்க போறீங்க. சரி, பரிசுத்த ஆவியானவரோடு அனுதினமும் ஆவியானவரோடு நம்ம பயணித்து கொண்டே வருகிறோம் அல்லவா? ஆவியானவருடைய சத்தம் அல்லது அவருடைய நடத்துதல் என்ன என்று இன்றைக்கு நம்ம பார்ப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஒரு வார்த்தையை நீங்க கவனிக்கணும். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதபடியால். உங்களுக்கு ஜெபிக்க தெரியும், எனக்கும் ஜெபிக்க தெரியும், உங்களுக்கும் நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண தெரியும், உங்களுக்கு எந்தெந்த சூழ்நிலையில எப்படி ஜெபிக்கணும்லாம் கூட தெரியலாம். ஆனால் நம்முடைய பலவீனமான நேரங்கள், பலவீனம் என்றால் சரீர பிரகாரமான பலவீனம் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளான மனுஷனில, ஆவியில, ஆத்துமாவில சோர்ந்து போன நேரங்கள்ல ஒரு பயங்கரமான ஒரு அழுத்தம் போல வந்து உங்களை மோதும். நல்லா ஜெபிச்சுட்டு இருக்கிற கூட நீங்க சொல்வீங்க, எனக்கு இன்னைக்கு ஜெபமே ஓடலை அப்படின்னு நீங்க சொல்வீங்கல்ல. அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணுமா? ஆவியானவரேன்னு அவரை அப்படியே சார்ந்து, இந்த சூழ்நிலையில நான் எப்படி ஜெபிக்கணும் ஆவியானவரே, என்ன சொல்லி ஜெபிக்கணும், நான் நெகட்டிவா ஜெபிக்கணுமா, பாசிட்டிவா ஜெபிக்கணுமா, அல்லது நான் அதை அல்லது ஜெபிக்காம விட்டுறணுமா, அல்லது இந்த போராட்டங்கள் நான் எதிர்த்து நிற்கணுமா, ஒண்ணுமே புரியலேன்னு சொல்றேன்ல, அதுதான் நம்முடைய பலவீனமான நேரம். அந்த நேரங்களில நம்ம என்ன செய்யணுமா? ஆவியானவர் இப்போது பேசுகிறாரு. அவர் பலவீனங்களில் அவர் நமக்கு உதவி செய்கிறவர். அப்புறம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று நமக்கு தெரியாத போது ஆவியானவரேன்னு அவரை சொல்லி கூப்பிட்டுட்டு அப்படியே பற்பல பாஷைகளை, அந்நிய பாஷைகளை பேசிக்கிட்டே நீங்க இருக்கணும். அவரை துதிக்கணும், அவரை புகழணும். அப்ப அந்த அந்நிய பாஷை ஒரு வேண்டுதலாக ஏறெடுக்கப்படும். உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் உங்களில் இருந்து ஜெபிப்பார்.
கொஞ்ச நேரத்தில் அப்படி ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது பாருங்க, உங்க உள்ளத்துல, உங்க சிந்தையில, உங்க இருதயத்துல ஒரு தைரியம் பிறக்கும். ஆமேன். இதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட. நிச்சயம் அந்த கிருபை உங்களுக்கு உண்டு. அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்நிய பாஷைகளில் தேவனை புகழ்ந்து பாடி கர்த்தரை ஆராதிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்லவராக இருப்பார், போதுமானவராக இருப்பார். ஜெபம் பண்ணுவோம். நம்ம இப்போதே ஜெபம் பண்ணிடுவோம் அந்த கிருபைக்காக. இந்த ஜனவரி 6ஆம் தேதி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற அந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய பிள்ளைகளோடு நீ பேசின வசனங்களுக்காக நன்றி. ஏற்ற நேரத்தில் ஆண்டவரே எப்படி ஜெபிக்கணும், ஆண்டவர் ஜெபிக்க முடியாத நேரங்கள், துதிக்க முடியாத நேரங்கள், பைபிள் வாசிக்க முடியாத நேரங்கள், எல்லா பக்கத்தினாலும் நிந்தையும் வேதனையும் அனுபவிக்கிற நேரங்களிலே ஐயா உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை நீர் அனல் மூட்டி உம்முடைய பிள்ளைகளை ஜெபிக்க வைத்து சாத்தானின் தலையை நசுக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்க போறீங்க, ஜெயத்தை கொடுக்க போறீங்க. அதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், தலைமுறை தலைமுறை தோறும் தேவனுடைய சந்ததியாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். எவ்வளோ நல்லவர் ஆண்டவர், கிருபையாய் பேசுகிறார்ல. மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு வைங்க, அவங்களும் உங்களை போல பலப்பட்டுருவாங்க. ஹிந்தி மொழி பேசுகிறவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க? எனக்கு நீங்கள் ஒருவேளை தமிழில் உங்களுக்கு சேட் பண்ண முடியலன்னா இங்கிலீஷில் சேட் பண்ணிடுங்க. அதை பார்க்கும்போது உங்களை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். இன்றைக்கு நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Okay, God bless you. மீண்டும் சந்திப்போம்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட Jesus meets ministries என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9841252836 மற்றும் 7299546363. Email gpsrobinson@hotmail.com. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.